Hi all, India மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோட ஃபிஃப்த் டெஸ்ட் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா விளையாண்டுட்டு இருந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா கடைசி அஞ்சாவது டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிட்னியில் நடந்தது. இந்த டெஸ்ட்டில் இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணி பேட்டிங் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து இந்தியா பேட்டிங் பண்ணாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க, ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் ஒரு நாற்பது ரன் வந்து அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் ஜடேஜா வந்து ஒரு இருபத்தி ஆறு ரன் வந்து அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் ஸ்கோர்ஸ் வந்து யாருமே அடிக்கல. நூற்றி எண்பத்தி அஞ்சு ரனுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆஸ்திரேலியா தரப்பில் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் போலாண்ட் வந்து நாலு விக்கெட் வந்து எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் கமின்ஸ் ரெண்டு விக்கெட்டு, மிச்சல் ஸ்டார்க் மூணு விக்கெட்டு, லயன் ஒரு விக்கெட் வந்து எடுத்திருந்தாங்க. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக வந்து ஸ்கோர் பண்ணல. நூற்றி எண்பத்தி ஒரு ரன்லேயே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பவுலிங் போட்டு நூற்றி எண்பத்தி ஒரு ரன்லேயே வந்து ஆஸ்திரேலியா வந்து சுருட்டிட்டாங்க. ஆஸ்திரேலியாவில் அதிகபட்ச ஸ்கோரை பார்த்தீங்கன்னா டெபியூட்டன் பிளேயர் வெப்ஸ்டர்னு ஒருத்தர் வந்து ஐம்பத்தி ஏழு ரன் வந்து அடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் ஸ்மித் ஒரு முப்பத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருந்தாங்க. இதுதான் வந்து ஹையஸ்ட் ஸ்கோராக வந்து இருந்தது. இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரன் வந்து லீடு கிடச்சிது செகண்ட் இன்னிங்ஸுக்கு. இந்தியா இந்தியா பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சிராஜ் மூணு விக்கெட்டு, பிரசித் கிருஷ்ணா மூணு விக்கெட்டு, நிதிஷ் ரெட்டி ரெண்டு விக்கெட்டு, பும்ரா ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருந்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாக பவுலிங் போட்டிருந்தாங்க. நாலு ரன் லீடோட பார்த்தீங்கன்னா இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பெரிய ஸ்கோர் வந்து அடிக்க முடியல. நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதிகபட்ச ஸ்கோரை பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து அறுபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருந்தார். சூப்பராக வந்து ஒரு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மாதிரி விளையாண்டு அறுபத்தி ஒரு ரன் வந்து அடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் ஒரு இருபத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருந்தார். அதுதான் வந்து ஹையஸ்ட்டு, செகண்ட் ஹையஸ்ட்டாக இருக்குது. வேறு யாரும் அதிகபட்சமாக ஸ்கோர் வந்து அடிக்கவே இல்லை. ஆஸ்திரேலியா தரப்பில் பவுலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்காட் பாட் போலான் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு விக்கெட் வந்து எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கமின்ஸ் ஒரு மூணு விக்கெட்டு, வெப்ஸ்டர் ஒரு விக்கெட் வந்து எடுத்திருந்தாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங்க்கு டார்கெட்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒரு ரன் வந்து கொடுத்தாங்க. சாரி, நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன் வந்து கொடுத்துருந்தாங்க. நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்னை பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா வந்து வெறும் நாலு விக்கெட் இழப்புலேயே வந்து அடிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா இந்த மேட்ச்சை பார்த்தீங்கன்னா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவில் உஸ்மான் கவாஜா ஒரு நாற்பத்தி ஒரு ரன் வந்து அடித்தார். அதுக்கப்புறம் டிராவிஸ் ஹெட்டும் வெப்ஸ்டரும் பார்ட்னர்ஷிப் போட்டு மேட்ச் வந்து வின்னிங்க்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வெப்ஸ்டர் தான் வந்து வின்னிங் ஷாட் அடித்தார், முப்பத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருந்தார். இந்த மேட்சை வின் பண்ணது மூலிமா பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இந்த சீரீஸை வந்து மூணுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் வந்து வின் பண்ணிட்டாங்க.
இந்த மேட்ச்சில் வந்து player of the match award வந்து ஸ்காட் பாட்ல போலாண்டுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி பிளேயர் ஆஃப் the series பார்த்திங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா கொடுக்கப்பட்டது. அஞ்சு மேட்ச்சில் பார்த்திங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருந்தார். அதனால் பார்த்திங்கன்னா ஜஸ்பிரித் பும்ராவுக்கு வந்து player of the series award வந்து கிடைச்சிது. பத்து வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை வந்து வின் பண்ணுறாங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்தியா தான் வந்து லாஸ்ட்டு டென் இயர்ஸாக வந்து வின் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா சூப்பராக விளையாண்டு இந்த சீரீஸை வந்து வின் பண்ணி கோப்பையை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆஸ்திரேலியாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துட்டு வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.